Welcome to Velavan Real Estate. பார்த்தாலே தாகம் தீரும் அளவுக்கு தண்ணி உள்ள இந்த பூமி சத்திரப்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 6 ஏக்கர் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. தென்னை பயிர் செஞ்சுருக்கிறாங்க. இந்த கன்றுகளுக்கு மொத்தம் 1.5 வருடம் ஆயிருக்குங்க. இது பயிர் செஞ்சு நல்ல சமசதுரமான வாஸ்து உள்ள ஒரு பூமிங்க. 6 ஏக்கர் நிலம், அரை கிலோமீட்டர் மண் பாதை, பைபாஸிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தானுங்க இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு தென்னங்கன்றுக்கும் நல்ல இடைவெளி கொடுத்து நடவு செஞ்சுருக்காங்கங்க. ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. கூடவே காய்கறி ட்ரிப்பும் போட்டிருக்காங்கங்க. நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியும். நல்ல தண்ணீர் வளம் உள்ள இந்த பூமி ஒரு ஏக்கர் 27 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து வாங்கலாம். தனி கிணறு, இபி சர்வீஸோட அமைஞ்சிருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.